شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் இம்ரானுடைய மனைவி அவர்கள் குறித்த செய்திகளை குர்ஆன் கூறும் பெண்கள் என்கின்ற தலைப்பின் கீழ் அறிந்தோம். இன்றைய தினம் நாம் அவர் பெற்றெடுத்த அவருடைய பெண் பிள்ளையான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். மரியம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி நாம் அதிகம் சொல்ல தேவையில்லாத அளவிற்கு பெருமளவு ஒரு மொஹல்லா என்று சொன்னால் அதில் ஏராளமான பெண் குழந்தைகளுக்கு மரியம் என்று பெயர் சூட்டியிருப்பார்கள். அதே நேரத்திலே மரியம் என்கின்ற இந்த பெயரை வைப்பதற்கு விருப்பப்பட்டவர்களாக வேறு பேர் ஏதாவது வைத்தால் கூட இந்த மரியம் என்ற பெயரை சேர்த்து கொள்வார்கள். மரியம் ஃபாத்திமா, மரியம் சுல்தானா. ஏன் இது போன்ற தேர்வை மேற்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா மரியம் அவர்களை பாராட்டி குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட பாராட்டுகளுக்கு சொந்தக்காரராக இருந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் நிஜத்திலே அந்த பாராட்டுகளை பெறுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் தாலாவுடைய விருப்பத்தை அப்படியே அங்கீகரிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு செய்த நியாமத்துகள் எந்த விதத்தில் பலனளித்ததோ அந்த அளவுக்கு அவரிடத்திலே அல்லாஹ்வுக்குரிய கண்ணியத்தை அவர்களுடைய மனதிலே அவர்கள் தந்திருந்தார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை கீழ்ப்படிந்தவர்களாக, எந்த அளவிற்கு தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தியவர்களாக இருந்தார்கள் என்பதை அல்லாஹ் தாலா பல்வேறு செய்திகளில் நமக்கு சொல்லுகிறான். இன்றைக்கு அவர்களுடைய செய்தியிலிருந்து ஒரு உண்மையான தகவலை நம் அனைவருக்கும் படிப்பினையாக ஆகும் பொருட்டு தேர்வு செய்திருக்கின்றேன். மரியம் என்கின்ற சூறாவிலே அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அது பிரார்த்தனை என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்திலே அவர்கள் வலி பொறுக்க முடியாமல் உதிர்த்த வார்த்தைகள் என்றும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். காலத், அவர்கள் கூறினார்கள், யாலை தனி மித்து ஹபுல ஹாதா, இதற்கு முன்பே நான் இறந்திருக்க கூடாதா? வகுந்து நசியா மன்சியா, நான் அடியோடு மறக்கடிக்கப்பட்டவளாக ஆகியிருக்க கூடாதா என்று அவர்கள் சொன்னதாக இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த செய்தியை அறிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு நிஜத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், நம்மில் பலருக்கு ஒரு சந்தேகம் நம் வாழ்வில் எப்போதாவது ஏற்படும். என்ன என்று சொன்னால், சில வேளைகளில் நாம் சரியான பாதையில் இருந்து கொண்டு அல்லாவிற்கு உண்மையான அடிமையாக நம்முடைய இபாதத்துகள் மூலமாக நம்முடைய வாழ்வில் நிலைநாட்டிக் கொண்டு எந்தவித குறைகளையும் நம்மிடம் நாம் காண முடியாத அளவு ஒழுக்க சீலர்களாகவும் இருந்து கொண்டிருக்கும் போது சில நேரங்களில் நம்மிடத்திலே நமக்கான வலியும் வேதனையும் மிக அதிக அளவில் வந்து சேரக்கூடியதை உணர்வோம். இது எல்லோருடைய வாழ்விலும், குறிப்பாக நல்லோர்களுடைய வாழ்வில் அதிகமாக நடப்பதுண்டு. இது போன்ற தருணத்தில் நம்முடைய மனசு நம்மிடத்திலே கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் இது போன்ற ஒரு நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன்? எனக்கு இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? நான் அல்லாவுக்கு சரியான அடிமையாக இருக்கவில்லையா? அல்லாவிற்கு சரியான முறையிலே என்னுடைய இபாதத்துகள் மூலமாக என்னுடைய அடிமைத்தனத்தை நிலைநாட்டவில்லையா என்று அல்லாவின் மீது நமக்கு ஒரு விதமான சங்கடம் ஏற்படுவதுண்டு. இது போன்ற சங்கடங்களை ஏற்படுத்துவது அல்லாஹ்வுடைய நோக்கமே இல்லை. இந்த அடிப்படையை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஏன் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா அடியார்கள் மீது அளப்பரிய அன்புள்ளவனாக இருக்கிறான். அல்லாஹ் நம் மீது செலுத்தக்கூடிய அன்புக்கு அளவே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா அன்பு செலுத்துகிறான். அப்படி இருக்கும்போது என்ன காரணத்திற்காக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து தொந்தரவு செய்வான்? நிஜத்தில் தொந்தரவு செய்வது அல்லாஹ்வுடைய நாட்டமே கிடையாது. மாற அல்லாஹ் தாலா தெளிவாக சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான் அல்லாஹ் தாலா? மா அசாப மிம் முசீபத்தின் இல்லா பி இத்னில்லாஹ். எந்த துன்பம் ஏற்படுவதாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேர் தான் நடக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒருவர் ஒரு துன்பத்தை சந்திக்கிறார் என்று சொன்னால் அது நல்லவரோ கெட்டவரோ, எந்த துன்பத்தை யார் சந்தித்தாலும் அதற்கான அடிப்படை காரணம் அல்லாஹ் அதற்கு ஒரு அனுமதி அளித்திருக்கிறான். அதனால தான் அந்த துன்பத்தை அவர் சந்திக்கிறார். அல்லாஹ் அளிக்காத அனுமதி அளிக்காத எந்த துன்பமும் நமக்கு வராது. ஒரு துன்பம் நமக்கு வருகிறது, அந்த துன்பம் மிகப்பெரியதா இருக்கிறது. அந்த நேரத்தில் நமக்கு என்ன மனசுல முதல்ல வரணும் அப்படின்னு சொன்னா, இந்த துன்பம் நேரடியாக எனக்கு வர வேண்டும் என்று விதிக்கப்பட்டு தான் வந்திருக்க ஒழிய இது எந்த காரணத்தினாலும் இது வரவே இல்லை. அல்லாஹ் இந்த துன்பத்தை எனக்கு இந்த நேரத்தில் வரணும் என்று அனுமதித்து விட்டான். அப்படிப்பட்ட துன்பத்தில் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் ஒரு அடுத்த அறிவுரை சொல்றான். ஒமை யுமின் பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பக்கூடியவராக அவர் இருப்பார் என்று சொன்னால் யஹ்தி கல்பஹு, அந்த உள்ளத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டி விடுவான் அப்படின்னு சொல்றான். அடுத்து சொல்றான், யாராவது துன்பத்தில் சிக்கி கொண்டிருக்கும் போது அந்த துன்பத்தோடு சேர்ந்து அல்லாஹ்வை நம்பக்கூடிய உள்ளமாக நம்முடைய உள்ளம் இருக்குன்னா அப்படிப்பட்ட உள்ளத்திற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? நேர்வழியை காட்டி விடுகிறான். இந்த அடிப்படையும் புரிஞ்சுக்கணும். இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய செய்தியை நம்ம பார்க்கவிருக்கிறோம். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? யா லைத்தனி மித்து ஹாதா கபுல், இதற்கு முன்னாலே நான் இறந்து விட்டு இருக்க கூடாதா அப்படின்னு சொன்னதா சொல்றான். ஏன் இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு விதியை ஏற்படுத்தி இருந்தான். என்ன? அவர்கள் சிறு வயது முதலே அல்லாஹ்விற்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு குழந்தையாக வளர்ந்தார்.
எந்த ஆணோடும் அவருக்கு திருமணம் ஆகவே இல்லை, எந்த மனிதரோடும் அவருக்கு நட்பு இருக்கவே இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொன்னால் அவர்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய முதல் உண்மை என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு எந்த நண்பர்களும் கிடையாது, அதே நேரத்திலே யாருடைய நட்பும் கிடையாது. அவர் சிறு வயதில் அறையில் தனியாக இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய நல்லடியாராக இருப்பார். அவர்களுக்கு உணவு எங்கிருந்து வரும்? சில நேரம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உணவை தருவார், சில நேரம் அல்லாஹ்வே நேரடியாக உணவை வழங்குவார். ஏன் வழங்குகிறா? ஆரம்பத்திலே அல்லாஹ் சொன்னா என்ன, மரியம் அவங்களுடைய தாயார் இதனை ஏற்றுக்கொள் என்று சொன்னபோது அவரை அழகிய முறையில் நான் ஏற்றுக்கொண்டேன், அழகிய முறையில் நான் வளர்த்தேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இந்த அழகிய முறையில் வளர்த்ததற்கான அடையாளமே என்னன்னா, அவர்களுக்குரிய உணவை அல்லாஹ் வள கொடுத்து அந்த உணவு சாப்பிட்டு கொண்டு அல்லாஹ்வை வணங்கக்கூடியவராக அவங்க இருந்தாங்க. அப்ப யாருடனும் எந்த தொடர்பும் இல்லை. பருவம் அடைய அடைய அவர்கள் மக்களை விட்டு இன்னும் தூரத்திற்கு ஒதுங்கி போகிறார். தூரம் ஒதுங்கி போய் இன்னும் ஆழமான இபாதத்துகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ஒரு தீர்மானம் செய்கிறான். என்ன தீர்மானம்? அவங்களுடைய வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறக்கணும். எதற்கு? அந்த குழந்தை மக்களுக்கு அத்தாட்சியாக, ஆயாத்தல் லின்னாஸ், மனிதர்களுக்கு அத்தாட்சியாக ஆகணும். வ ரஹமத்தம் மின்னா, அல்லாஹ்விடமிருந்து அருளாகவும் அது ஆகணும் அப்படின்னு அல்லாஹ் தீர்மானம் செய்யறான். என்ன தீர்மானம்? ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறக்கணும். நிறைய குழந்தை அதற்கு முன்னாடி பிறந்திருக்கு, அதற்கு பின்னாடி நிறைய குழந்தை பிறந்திருக்கு. ஆனா அல்லாஹ் அத்தாட்சியா இந்த குழந்தையை ஆக்க விரும்புறான். என்ன அத்தாட்சி? எந்த ஆணுடைய துணையும் இல்லாமல் ஒரு பெண் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி கருவுற்று அல்லாஹ்வுடைய விருப்பப்படி குழந்தையை பெற்று அந்த குழந்தைக்கு அப்பா என்று யாரும் இல்லாத நிலையிலே, அதே சமயிலே கண்ணியத்திற்குரிய குழந்தையாக அல்லாஹ்வுடைய நபியாக மனிதர்களுக்கு அத்தாட்சியாக அந்த காலத்திலும் வாழ்ந்தார். இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் கயாமத்து வரை அல்லாஹ் ஹயாத்தாக ஆக்கினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இன்னொரு முறை அத்தாட்சியாக அவரை வானத்திலிருந்து பார்க்கவிருக்கிறோம். இப்போ உலகத்தில் இரண்டு முறை மிகப்பெரிய அத்தாட்சியாக ஆகக்கூடிய அளவிற்கு ஒரு குழந்தையை அல்லாஹ் இந்த உலகத்திலே உருவாக்க நினைக்கிறான். அதற்கு யாரை தேர்வு செய்து கொண்டா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள தேர்வு செய்து கொண்டான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான்னு சொன்னா, அல்லாஹ் வானத்திலிருந்து ஒரு குழந்தையை இறக்கல. இயற்கையாக ஒரு பெண் தன்னுடைய வயிற்றில் சுமக்கக்கூடிய கருவை போன்று கருவை சுமந்த நிலையிலே அந்த குழந்தை வளமையாக பிறக்கக்கூடிய அதே விதத்தில் இந்த உலகத்தில் பிறக்கிறது. ஒரே ஒரு மாற்றம் என்ன? ஆணுடைய துணை கிடையாது, அல்லாஹ்வுடைய கட்டளை. எதற்காக? ஆயாத்தல் லின்னாஸ் வ ரஹமத்தம் மின்னா, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி மனிதர்களுக்காகவும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அருளாகவும். இந்த ரெண்டுத்துக்காக தான். இந்த ரெண்டுத்துக்காக அல்லாஹ் முடிவு செய்ததை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமா அல்லாஹ் நிறைவேற்றுகிறான். நிறைவேற்றும் போது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். எப்படி ஏற்றுக்கொண்டாங்க? அல்லாஹ் விதித்த விதி நாம ஏற்றுக்கிட்டோம். அவங்க கருவுற்றுட்டாங்க. கருவுற்ற உடனே மீண்டும் தூரத்திற்கு போகிறார். மீண்டும் மக்களுடைய கண்கள் படாத தூரத்திற்கு போகிறார். அப்படி போகும்போது தன்னந்தனியாக இருக்கக்கூடிய நிலையை அடைகிறார். பிரசவத்தினுடைய நேரத்திலே வலி ஏற்படுகிறது.
பொதுவாகவே ஆண் பெண் இருவரும் நாம் திருமணம் செய்கிறோம், இதன் மூலமாக இல்லறத்தில் ஈடுபடுகிறோம், இதன் மூலமாக குழந்தையை பெற்கிறோம். அந்த குழந்தை பெற்கும் போது என்ன வலி ஏற்படும், இது எல்லாம் தெரிந்து விருப்பத்தோடு நம்முடைய சந்தோஷத்திற்காக எதிர்காலத்தில் நம்முடைய வயோதிக நிலையில் நம்மை பராமரிப்பதற்காக குழந்தையை பெற்கிறோம். அப்படி பெற்கும் போது நாம் முடிவு செய்து பெற்கும் போது கூட நமக்கு ஏற்படக்கூடிய வலியின் போது எவ்வளவு பெரிய வேதனையை தாங்கக்கூடாது என்பதற்காக சுத்தி ஆளுங்க இருப்பாங்க, நர்ஸு, டாக்டரு. அந்த காலத்து மக்களாக இருந்தால் கூட சுற்றி பிரசவம் பார்க்கறதுக்குன்னு ஒரு பெண்ணு, சுற்றி நாலு பொம்பளைங்க இருந்து அந்த பெண்ணை ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஆறுதல் படுத்தி கொண்டு எந்தவித சேதமும் குழந்தைக்கு ஏற்பட்டுறக்கூடாது, இந்த பெண்ணுக்கும் ஏற்பட்டுறக்கூடாது, அவ்வளவு கண்ணும் கருத்துமா. ஆகவே ஆகாதுன்னு சொன்னா கூட நாத்தனாரா இருப்பாங்க பாருங்க, அவங்க கூட வந்து பக்கத்தில் நின்றுவாங்க, அண்ணி பக்கத்தில். எதுக்கு? குழந்தை பிறக்கும் போது நம்ம ஆதரவா இருக்கணும், ஆறுதலா இருக்கணும். ஏன்? ஏன்னா அது அப்படிப்பட்ட வலி. அந்த வலியை மரியம் அவங்க சுமக்க வேண்டி நேருகிறது. தன்னந்தனியாக பிரசவத்தை அவர்கள் அடைய வேண்டி நேருகிறது. அந்த பிரசவத்தின் போது அவர்கள் சொன்னார்கள், யாலை தனி மித்து ஹபுல ஹாதா, இந்த பிரசவம் ஏற்படுவதற்கு முன்பே நான் மௌத்தாகி இருக்கக்கூடாதா? இந்த வலியை நான் உணர்கிறேனே, இந்த வலியோடு நான் தொல்லைப்படுகிறேனே, இந்த வலியை தாங்க முடியாம அவங்க வாயிலிருந்து உதிர்த்த அந்த வார்த்தை என்ன? நான் செத்து போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்தில் அடுத்து சொல்றாங்க, வ குன்து நஸ்யம் மன்சியா, இதற்கு முன்னாலே இந்த வலியை உணராதவாறு நான் மறந்து போனவளாக, மறக்கடிக்கப்பட்டவளாக, நான் ஒரு மனுஷி என்பதையே மறக்கடிக்கப்பட்டவளாக, வலியை உணராத நிலையை அடையப்பட்டவளாக ஆகியிருக்க கூடாதா? இவ்வளவு வேதனையை இந்த குழந்தையை பெக்கும் போது எனக்கு ஏற்படுகிறதே அப்படின்னு சொல்லி கதறியதா எல்லாம் சொல்லி காட்டுவார். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து பார்த்தோமே என்று சொன்னால், இந்த வலியினால் உதிர்த்த வார்த்தை, அந்த வலி எவ்வளவு பெரியது என்பது நமக்கு புரிய வைக்கிறது. இந்த வலி ஏதாவது ஒரு பர்சன்ட், ஏதாவது ஒரு சதவிகிதம் இந்த வலிக்கு அவர்கள் சொந்தமாக காரணமாக ஆனாங்களா? அவங்களே இந்த வலியை உருவாக்கி கொள்வதற்கு காரணமானாங்களா? இல்லை, இந்த வலி அவர்களுக்கு தர வேண்டும் என்பது அல்லாஹ் ஏற்படுத்திய விதியா? இந்த வலி அவரை அணுக வேண்டும் என்பது அல்லாஹ் ஏற்படுத்திய அனுமதியா அப்படின்னு சிந்தித்து பார்த்தா இதற்கு ஒரு பர்சன்ட் கூட மரியம் அலைஹிஸ்ஸலாம் தானா காரணமே கிடையாது. அவங்க அடைந்த அந்த வலி, அவர்கள் உதிர்த்த வார்த்தை, அது எல்லாம் நமக்கு புரிய வைக்கிறது. மிகப்பெரிய வேதனை, தன்னந்தனிமை, யாரும் கிடையாது. அந்த வலியோடு உதிர்த்த வார்த்தைகளுக்கு பிறகுதான் வானவர் வந்து, மரியமை கவலைப்படாதீங்க, உங்க கால்களுக்கு கீழே அல்லாஹ் ஊற்றை ஓட செய்கிறான், அதுல காலை விடுங்க, கொஞ்சம் குளுமை அடைவீங்க, ஆறுதல் அடைவீங்க, இந்த பேரிச்சம்பழத்தின் இந்த மரத்தினுடைய அடிபாகத்தை உழுக்குங்க, உங்கள் மீது கனிந்த பேரிச்சங்களை அதை கொட்டும், அதை சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, ஆசுவாசமா இருங்க அப்படின்னு சொல்லி பிரசவம் பார்க்க வேண்டிய மருத்துவர் இல்லாத, பிரசவம் பார்க்கும்போது ஆறுதலாக யாரும் இல்லாத நிலையில் வலியினுடைய உச்சத்தை தொட்ட பிறகுதான் அல்லாஹ் ஆறுதலாக வானவர் அனுப்புறதா சொல்லிக்கார். அப்போ அந்த வலியினுடைய விளிம்பின் வரை அவர்கள் ஏற்றுக்கொண்ட அந்த வலிக்கான காரணம் என்ன?
அல்லாஹ் அந்த வழியை அவங்களுக்கு என்று தீர்மானிச்சான். ஏன் தீர்மானிச்சான்? அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன? ஆதமை நான் முதல்ல படைக்கும் போது யாருமே இல்லாம படைச்சேன். அது உலகத்துல யாரும் பார்க்கல, நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. ஆனால் மனிதர்கள் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது மரியம் அவர்கள் எந்த ஆணும் தீண்டாத நிலையிலே அல்லாஹ் நாடினால் குன் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும் என்கின்ற தாட்சியை அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நிலைநாட்டக்கூடிய விதத்திலும், அந்த காலத்திலே யூதர்கள் போட்ட ஆட்டத்திற்கு சாவு மணி அடிப்பதற்காகவும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை அவர்கள் போட்ட ஆட்டத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளாத காரணத்தினாலே, ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் அவர்கள் துன்புறுத்திய காரணத்தினாலே, அதோடு அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை அல்லாஹ் நிறுத்தி தன்னுடைய வஹியை அப்படியே அரபிகள் பக்கம் திருப்பி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூதரா தேர்வு செஞ்சான். இவ்வளவு ஏற்பாடுகள் அதற்கு பின்னாடி இருக்கு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கருவுற்றதன் பின்னணியில இவ்வளவு ஏற்பாடுகள் இருக்கு. இது அத்தனை ஏற்பாடும் அல்லாஹ்வுடைய திட்டப்படி. ஆனால் அதற்கு தேர்வு செய்து கொண்டது யாரை? ஒரு பெண்ணை. அதற்கு எந்த காரணமும் அவங்க கிடையாது, ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இந்த மாதிரி உலகத்துல நாம் சில நேரங்களில் எப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகுவோம்னு சொன்னா, அல்லாஹ் நம்மை கொண்டு எதையாவது ஆக வேண்டும் என்று தீர்மானித்திருவான், எதையோ ஒன்று ஆக வேண்டும் என்று தீர்மானித்திருவான். அதற்கு நம்மளை சூஸ் பண்ணிக்குவான். நம்மளை சூஸ் பண்ணிக்கிட்டான்னு சொன்னா, நம்மளை சூஸ் பண்ணா நல்லா நம்மள்ட்ட சொல்ல போறதில்லை. ஆனா நமக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு புரிய வைக்கணும். முந்தைய வரலாறை வச்சு ஏதோ சில மாற்றங்கள் நம்மால் இந்த உலகத்தில் நிகழ்வதற்காக இப்படி தொடர்ந்து அல்லாஹ் நம்மை சோதனைக்கு மேல சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். அந்த மாற்றம் நமக்கானதா இருக்கலாம், நம்ம குடும்பத்துக்கானதா இருக்கலாம், நம்ம சமுதாயத்துக்கானதா இருக்கலாம், இல்லை உலக மக்களுக்கானதா இருக்கலாம், என்னவா வேணாலும் இருக்கலாம். நம்ம எதுக்கும் அதுக்கு தெரியாது. ஆனால் அதில் நம்ம போயிட்டே இருக்கணும். ஏன் போகணும் தெரியாது. அல்லாஹ் அனுமதிச்சுதான் அது வந்திருக்கு. என்னமோ ஒரு காரணம் இருக்கலாம். நம்மை கொண்டு அல்லாஹ் என்ன மாற்றம் நினைக்கிறானோ மாற்றம் வரும்போது பார்த்து கொள்ளலாம். இன்னும் நாம் போயிட்டே இருந்தோம்னு சொன்ன மரியம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தன்னுடைய அடிமைத்தனத்தை வெறும் அந்த கவலையான வார்த்தைகளை தவிர வேற எதையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கண்ணியமான முறையிலே அல்லாஹ்வுடைய பரீட்சையை அவங்க ஜெயிச்சாங்க. இன்னைக்கு உலகத்தில் மனிதர்கள் சோதனைகளின் போது தங்களையே தொலைத்துக் கொள்கிறார்கள், தங்களுடைய நிம்மதியை தொலைத்துக் கொள்கிறார்கள், தங்களுடைய எல்லாவற்றையும் தொலைத்துக் கொள்கிறார்கள், புலம்பி தள்ளுகிறார்கள், பைத்தியம் பிடித்தவர்களாக அலைகிறார்கள், தர்காவிற்கு போகிறார்கள், தாயத்து தகடுகளை நம்புகிறார்கள், யார் யாரிடமோ சென்று முரீதுகளை பையத்துகளை வாங்குகிறார்கள். இந்த உலகத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டது மாறிவிடும் என்று அல்லாஹ்வை தவிர எல்லாவற்றின் பின்னாலும் போகிறார்கள். கடைசியில் என்ன ஆகிறது? நிம்மதி கெட்டவர்களாக உலகத்தில் அவர்களுக்கென்று இடம் இல்லாத நிலையை அவர்கள் உணர்கிறார்கள். அப்படி கிடையாது. அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து கொண்டான் அப்படின்ற உணர்வு நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா தயாராயிட்டே இருப்போம். சஹாபாக்களுடைய வரலாறு உங்களுக்கு நிறைய இந்த ரமலான்ல சொல்லியிருப்பாங்க, இதற்கு முன்னாடி சொல்லி இருக்கிறாங்க. அந்த சஹாபாக்களுடைய வரலாற்றில் அதிகமாக தியாகத்தை தவிர எதையும் நம்ம பார்க்க முடியல. அப்படிப்பட்ட தியாகத்தை செய்தவர்களுக்கு அல்லாஹ் ஹஜ் என்ற சூறாவில் சொல்லி காட்டுகிறான், ஹுவ இஜ்திபாஅக்கும், உங்களை அல்லாஹ் தேர்வு செய்து கொண்டான் அப்படின்னு சொல்லி தான் அவங்களை தயார்படுத்தும்.
ஹஜ் சூராவுடைய கடைசி ஆயத்தை எடுத்து படிச்சு பாருங்க. நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யுங்க, அழகிய முறையில போர் செய்யுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இஜ்திபாஅக்கும், உங்களை அவன் தேர்வு செய்து கொண்டான். எதுக்கு? உலகத்தில் உள்ள கடைசி மனிதன் வரை அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவனுடைய தூதர் இந்த முகமது நபி, இந்த ரெண்டையும் நம்பி அல்லாஹ் சொன்னதை பின்பற்றும் போது ஆகிரத் வெளிச்சமானதாக இருக்கும் என்ற செய்தியை கடைசி மனிதன் வரை அடைவதற்கு உங்களை தேர்வு செய்து கொண்டான். நீங்கள் இதை சொல்லும் போது உங்களை எதிர்ப்பவர்கள் உங்களை எதிர்த்து வரும்போது அவர்களை எதிர்த்து நீங்கள் களத்தில் நில்லுங்க, போர் செய்யுங்க, ஒன்றும் ஆயிடாது, உயிர் தான் அதிகமாக போகும். அப்படி போனா கூட நீங்க என்ன நினைச்சுக்கணும், உங்களுக்கு பின்னாடி உள்ளவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், வலா தக்கூனு கல்லதி, யார் மரணித்து போரில் கொல்லப்பட்டு விட்டார்களோ அவர்களை இறந்தோர் என்று நீங்க சொல்லாதீங்க, பல் அஹ்யாவு, அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறாங்கன்னு நான் அடுத்து வர உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன், தயாராகுங்கன்னு நல்லா சொல்றேன். இப்ப தேர்வு என்பது அல்லாஹ் செய்வது. இப்ப சோதனை என்ற ஒன்று ஒரு நல்லவன் சந்திக்கும் போது, அல்லாஹ்வுடைய அடிமை சந்திக்கும் போது, ஒரு தௌஹீத்வாதி சந்திக்கும் போது அந்த சோதனை தொடர்ந்து இருந்தாலும் எல்லை கடந்ததா இருந்தாலும் வார்த்தைகளால் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய வலியை வடிக்க என்ன வேணாலும் தேர்வு செய்யலாம். புறமுதுகு காட்டக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, தாங்கணும் தாங்கணும் தாங்கணும். ஒரு கட்டத்தில் அதனுடைய மாற்றத்தை அல்லாஹ் கண்டிப்பா ஏற்படுத்தியே தீர்வான். அல்லாஹ் தஆலா அதற்கு நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.